சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். ஆனால் பட் அந்த அம்மா பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம்.
எனக்குன்னு ஒரு உலகம் இருக்குன்னு சொல்லிட்டு கடவுள் என்னை படைச்சாரு. ஆனால் எனக்கு இருட்டாக இருக்க சொல்ல அந்த அம்மா வந்து வெளிச்சத்தை காமிச்சாங்க.
ஃபர்ஸ்ட் இதுலயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு சுவாமி, நான் நினைச்சதை நடத்தி கொடுத்துட்டாங்க அந்த அம்மா.
சந்தோஷம் சந்தோஷம்.
அதுக்கப்புறம் இப்போ.
தாயாய் தோன்றி அகில
இவங்களை விட சக்தி எதுவுமே கிடையாது அப்படின்றது வந்து என்னோட ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு.
வந்தவளே, பூமியை பிளக்கும் பன்றி முகம் கொண்டு வாரி வாரி கொடுக்கும் வள்ளல் நீயே தாயா.
இப்போ Varahi Amman சொல்லும்போது உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்ற விஷயத்த கேமரா பார்த்து சொல்லிடலாமா?
ஞாபகம்னா அவங்கள பார்க்கறதுக்காகவே நாங்கள் இப்போ வந்திருக்கோம் அவ்வளோ தொலைவுலேருந்து.
Okay okay.
ஆமாம்,
உங்களுக்கு எப்ப இருந்து உங்களுக்கு வாராகி அம்மாவை தெரியும்?
எனக்கு சின்ன வயசுலேருந்து பிடிக்கும். ஆனால் பட் அந்த அம்மா பார்த்தா எனக்கு கொஞ்சம் பயம். சின்ன வயசுல போனோன்னா அந்த சாமி பார்த்தாலே பயம். ஆனால் அது எப்படி என் மனசுக்குள்ள வந்தாங்கன்னு தெரியாது. ஆனால் ரொம்ப பிடிக்கும்.
ஓகே ஓகே, சந்தோஷம். இப்போ அம்மனை வழிபட்டதுக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு அதிசயங்கள் அற்புதங்கள் வந்திருக்கா? ஏதாவது ஒரு சில வார்த்தைகள் பகிர்ந்துக்கலாமா?
அதிசயம் அப்படின்னா என்ன சொல்றது, நிறைய நிறைய மாற்றம் இருக்கு.
<laughs> ஒன்னா ரெண்டா பல இருக்கு அப்படின்னு.
ஆமா, நிறைய இருக்கு. அது நிறைய சொல்லலாம். ஆனா இன்பம் தான் வாழ்க்கையில அந்த அம்மா நினைச்சாலே இன்பம்.
ஓகே, நீங்க இந்த சமயத்துல Varahi Amman பக்தர்களுக்கு ஏதாவது சொல்லணும்னா என்ன சொல்வீங்க?
நல்லா வழிபடணும் அந்த அம்மாவை.
ம்.
அதாவது நான் சொல்றது என்னன்னா, எந்த தப்பு பண்ணாம அந்த அம்மாவை மட்டும் நினைச்சிருந்தா போதும், நம்ம வெற்றி தான்.
வணக்கம் சார், உங்க பேரு, எங்கிருந்து வந்திருக்கீங்க?
வணக்கங்க. நான் சுரேஷ், முகப்பேர் வெஸ்ட்லேருந்து வந்திருக்கேன்.
ஓகே, Varahi Amman நிறைய அற்புதங்கள் பண்ணுவாங்க எல்லாருக்கும். உங்க வாழ்க்கையில் நடந்த அற்புதங்கள் பகிர்ந்துக்கலாமா?
நிறைய விஷயங்கள் எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இருட்டாக இருந்தது. ஒரு நேரத்தில் எந்த ஒரு வழியும் எல்லாமே அடைப்பட்டு இருந்தது. எனக்குன்னு ஒரு உலகம் இருக்குன்னு சொல்லிட்டு கடவுள் என்னை படைச்சாரு. ஆனால் எனக்கு இருட்டாக இருக்க சொல்ல அந்த அம்மா வந்து வெளிச்சத்தை காமிச்சாங்க. வெளிச்சம் காமிச்சு நான் போன பாதை கரெக்டாக நானும் என் மனைவி ரோட்டில் நின்று லொக்கேஷன் போட்டோம். ஒரு குரு கடிச்சார் எங்களுக்கு. அப்படி பண்ண சொல்ல பார்த்தீங்கன்னா அங்கே பார்த்தா வாராகி நிற்கிறாங்க. மிக சிறப்பாக இருந்தது. எல்லாமே ஒன்று ஒன்றா படிப்படியாக விலகிட்டு போயிட்டே இருந்தது. அப்போ உண்மையாக இந்த ஆத்தா வந்து எனக்கு சப்தகல்ல அஞ்சாவது மாதம் வாராகின்னு சொல்லிட்டு படிப்படியாக அவங்க பற்றி தெரிஞ்சுட்டு அவங்க பயணம் பண்ணிட்டு இருக்கேன்.
சந்தோஷம்,
சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி எங்கெங்கெல்லாம் ஆன்மீகம் நீங்கள் வாராகின்னா ஃபஸ்ட்டாக இருப்பேன். எனக்கு என்னோட வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா முதல் முதல்ல குலதெய்வத்துக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இவங்களை நினச்சி பயணம் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய பேருக்கு உதவியும் பண்ணிட்டு இருக்கேன்.
நல்லது, சந்தோஷம், நல்லதே நடக்கும்.
தெரிஞ்சவங்களுக்கு கைடன்ஸ் பண்ணிட்டு இருக்கேன்.
அம்மாவோட அருள் எப்போ இருக்கும்.
ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி.
நன்றி. வணக்கம் மேம், உங்க பேரு, எங்கிருந்து வரீங்க?
வணக்கம். ஸ்ரீலக்ஷ்மி, வளசரவாக்கம்.
சந்தோஷம். வாராகியும் நானும் நிகழ்ச்சி உங்களுக்கு செஞ்சதுல சந்தோஷம். இப்போ அம்மாவை பத்தி நீங்க நினைக்கும் போது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயம் தோணி இருந்திருக்கும்ல? நீங்க மற்ற கடவுளை கும்பிட்டு இருந்திருக்கலாம், அம்மாவை கும்பிடுறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும் இல்லையா?
கண்டிப்பா.
ஏதாவது அற்புதம் நடந்திருக்கும் இல்லையா? அதை பத்தி பகிர்ந்துக்கலாமா?
அம்மாவை ஃபஸ்ட்டு நான் கும்பிட ஆரம்பித்தது வந்து விளக்கு கடையில இருந்து அம்மாவை ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு தான் அம்மாவை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தேன்.
சந்தோஷம்.
அதுக்கு முன்னாடி வீட்டில் வந்து இந்த எனக்கு வந்து இந்த லேண்ட் விஷயமா ரொம்ப சேல் ஆகாமல் இருக்கும்.
ஆ
அது மாதிரி ரொம்ப ஸ்ட்ரகிள் ஆச்சு. அதுக்கப்புறமா தான் வாராகி வீட்டுக்கு வந்து ஆஷாட நவராத்திரி அன்னைக்கு தான் நான் ஸ்டார்ட் பண்ணனே. அந்த அன்னைக்கு கரெக்டாக அது விளக்கு கடைக்கு போய், அப்போ போரூரில் இருந்தது சின்ன கடை அது. அங்கேருந்து வாங்கிட்டு வந்து பூஜை பண்ண ஸ்டார்ட் பண்ண இது வரைக்கும் ஆஷாட நவராத்திரி பண்ணிக்கிட்டே இருக்கேன். பண்ண ஒரு 3-6 மந்த்ஸ்லேயே வந்து அந்த லேண்ட் சேல் ஆயிடுச்சு எனக்கு.
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். மிராக்கிள் மாதிரி அது. முடியாதது ஒன்று வந்து நடந்தது வந்து அந்த அம்மா அற்புதம். அது வந்து அது ரொம்ப சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை. அவ்வளோ ஒரு சுச்சுவேஷன்ல இருந்தது. அந்த அம்மா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் நிறைய சேஞ்சஸ் வந்துச்சு எனக்கு லைஃப்ல.
ஓகே.
நான் காஞ்சிபுரத்துலேருந்து வரேன். ஏனாத்தூர் கிராமம். அங்கே வந்து 7 கன்னிங்கள் இருக்குது. அதில் வாராகி ஒருத்தி.
ஆ
அதுக்கு நாங்கள் தண்ணி ஊற்றி நாங்கள் பூஜை பண்ணுறோம்.
ஓகே ஓகே
வார வாரம் நாங்கள் அதுக்கு இது பொங்கல்லாம் வச்சு படைப்போம். அதுக்கு நான் தொடர்ந்து நாங்கள் தண்ணி ஊற்றிங்கிறோம்.
ஓகே. உங்களுக்கு எப்படி தெரியும்? எவ்வளோ நாள் வழிபட்டுட்டு இருக்கீங்க Varahi Amman?
நாங்கள் ஒரு 20 வருஷமாக வழிபட்டுருக்கோம். அது கோயில் நாங்கள் அந்த ஊர் கல்யாணம் ஆகி போனதுலேருந்து அந்த கோயில் சாமி கும்பிட்டுருக்கோம்.
ஓகே, சந்தோஷம்.
ஆனால் எனக்கு அந்த சாமி கும்பிட சொல்ல எனக்குள்ள ஒரு இதுவாக இருக்கும், தண்ணியாக கொட்டும் கண்ணுலேருந்து.
ஓ அப்படியா? சந்தோஷம். ஆ
அது ஒரு மாதிரி ஆகும் எனக்கு உடம்பு. இன்னும் வெளியே வரல. ஆனால் அது மேலே சாமி இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்னும் எனக்கு தெரியல. ஆனால் தண்ணியாக கொட்டும். அந்த சாமிக்கு மட்டும் போனால் மட்டும்தான் என்னால் அழ தாங்க முடியாது.
ஆ
மற்றபடி எனக்கு ஆனால் அந்த சாமினா ரொம்ப பிடிக்கும்.
வாராகி வந்து என்னோட லைஃப்ல வந்து இப்போ ஜஸ்ட் ஒரு லாஸ்ட் மந்த்லேருந்து தான் எனக்கு அவங்களோட எப்பயுமே நான் அவங்க வாராகி விளக்கு கடையோட அந்த வீடியோ நான் கண்டினியூஸாக வாட்ச் பண்ணிகிட்டே இருப்பேன்.
ஓ பார்ப்பீங்க.
அந்த வீடியோலேயே எனக்கு அவங்க நல்ல வாராகி வந்து ஒரு மாதிரி இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கள நேராக போய் சுவாமியை சேவிக்க ஆரம்பித்தேன். ஃபஸ்ட்டு இதுலேயே எனக்கு நல்ல ரிசல்ட்டு.
சந்தோஷம் சந்தோஷம்.
சுவாமி நான் நினச்சதை நடத்தி கொடுத்துட்டாங்க அந்த அம்மா. அதுக்கப்புறம் இப்போது கண்டினியூஸாக வாராகின்னா எனக்கு ஒரு தனி ஒரு பிரியம் வந்துருச்சு.
பிரியம்
அதான் வாராகி வந்து என்னோட இதில் வந்து நான் தீவிர சிவன் பக்தர் நான். அது அவரை தான் நான் எப்பயும் பாடல் பெற்ற ஸ்தலம்லாம் போய் பார்த்துட்டு இருப்பேன். இது ரொம்ப சில கொஞ்சம் வீட்டில் கொஞ்சம் ஃபேமிலி ப்ராப்ளம் ரொம்ப இது இருக்கும்போது எனக்கு இவங்க வீடியோவை பார்க்க பார்க்க யாரோ கஷ்டப்படுறாங்கன்னு தெரியுதுன்னு விளக்கு கடை அந்த அம்மா பேசுவாங்க. அப்போ போது எனக்கு வந்து சரி நம்ம நேராக போய் அந்த அம்மா கிட்ட நம்ம குறைய சொல்லுவோம் அப்படின்னா நினச்ச நேரத்தில் அவங்க எனக்கு அந்த குறைய தீர்த்து வச்சாங்க.
வேண்டுவானு.
கண்ணில் தண்ணி வருது.
சந்தோஷம். இல்லை இல்லை, கண்டிப்பா இன்னும் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அற்புதங்கள் வந்து நிறுத்துவாங்க.
அதுதான் நிறைய விஷயம் இருக்கும். அதுதான் அப்புறம் நினச்சேன் வாராகியை பார்க்கணும்னு நினச்சேன்.
தொடர்ந்து.
அந்த நேரத்தில் தஞ்சாவூர் வாராகி எனக்கு ஒரு போய் பார்க்குற வாய்ப்பு கிடச்சிது. டக்கு டக்குன்னு இப்போ நாங்கள் ஒரு நியூ ஹவுஸ் போயிருக்கோம். அங்கே பார்த்தா நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்லேயே வாராகி கோவில் இருக்கு.
அருமை. அப்ப Varahi Amman உங்களுக்கு சுத்தி தான் இருக்கிறாங்க.
சுற்றியே இருக்காங்க, கூடவே வந்துட்டாங்க. அவங்களோட வேலை தான் நம்மளுக்கு எல்லாமே இது நடக்குதுன்னு சொல்லிட்டு சீக்கிரமான பீரியட்ல உணர்ந்தேன்.
Varahi Amman சொல்லும் போது நிறைய அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. இங்க வந்து நிறைய பேர்கிட்ட கேட்டேன், உங்க வாழ்க்கையில நடந்த அற்புதங்கள் அதை ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
ஆமா. ஆமா. அற்புதம்னா என் குழந்தை ரொம்ப உடம்பு முடியாம இருந்தா. அப்போ என் ஃப்ரெண்டு மூலியமா தான் வந்து எங்கள வழிபட ஆரம்பித்தேன். ரொம்ப ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்தா. என்னென்னா எல்லா ஸ்கேனும் எடுத்துட்டேன், எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டேன், ஒன்றுமே இது பண்ண முடியல. ஒரு வா கூட அவள் சாப்பிட மாட்டாள். ஸோ அதுக்கப்புறம் தான் என் ஃப்ரெண்டு மூலியமாக தான் எங்களை அறிமுகப்படுத்தினேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு போன பிளேஸ் வந்து சைதாப்பேட் கோர்ட் இருக்கு இல்லையா, அங்கே இருக்கிற Varahi Amman தான் வழிபட ஆரம்பித்தேன்.
எஸ்,
அதுக்கப்புறம் வீட்டுக்கும் கொண்டு வந்து வழிபட ஆரம்பித்தேன். அப்புறம் மெடிசனே இல்லாமல் இப்போ நல்லா குணமாயிட்டு நல்லா இருக்கா.
ஓகே,
ஸோ அதுலேருந்து இவங்களை ரொம்ப பிடிக்கும்.
என் பேர் தேவி. நான் நுங்கம்பாக்கத்துலேருந்து வரேன்.
சந்தோஷம்
நான் வந்து வாராகி அம்மாவோட பெரிய டெவோட்டி. நான் ரொம்ப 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 பக்தி எனக்கு அவங்க மேலே இருக்கு, நம்பிக்கை இருக்கு. நான் கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷமா தான் எனக்கு அவங்கள தெரிஞ்சு நான் வழிபடுறேன். சக்ஸஸும் ஆயிருக்கு.
சந்தோஷம். இப்போ அம்மா வழிபடும் போது முதல்ல இந்த காரணத்துக்காக நான் வழிபடுறேன் அப்படின்னு ஒரு ஸ்பார்க் அடிச்சிருக்கும்ல, அந்த மாதிரி உங்களுக்கு எப்படி?
கண்டிப்பா பயங்கர டிப்ரெஷனு, ஃபேமிலியில இப்போ பிரச்சனை அப்படின்னு வரும்போது நான் எதை பார்க்கறது, யார் இருக்கா நம்மளுக்கு அப்படின்னு நான் தேடும்போது எனக்கு வந்து வீடியோஸ், இவங்களோட வீடியோஸ் கண்டினியூஸாக வந்துச்சு. நான் அதை பார்த்து நம்பி நான் அதுக்கப்புறமா வீட்டில் ஒரு விளக்கு தீபம் ஏத்துனா போதும், நீங்கள் அவங்கள நம்பி தீபம் மட்டும் ஏத்துனாவே போதும் அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்ல பார்த்தேன். நான் வெறும் விளக்கு தீபம் மட்டும்தான் போட்டுட்டு இருந்தேன் வீட்டில். அதுக்கப்புறமா எனக்கு தெரிஞ்சவங்க மூலயமா ஒரு கோயில், Varahi Amman கோயில் எங்கள் ஏரியா கிட்ட பக்கத்தில் இருக்குன்னு சொல்லிட்டு நான் இப்போ பஞ்சமி டியூஸ்டே எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். நான் அங்கே போயிடுவேன், கண்டிப்பாக கம்பல்சரியாக நான் போயிடுவேன். அதனால நான் நிறைய சேஞ்சஸ் எனக்கே வந்திருக்கு, மாற்றம் வந்திருக்கு. ஏன் அப்படின்னா இதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, இவங்களை விட சக்தி எதுவுமே கிடையாது அப்படின்றது வந்து என்னோட ஆணித்தரமான நம்பிக்கை இருக்கு.
ஓகே, அதை உணர்ந்து இருக்கீங்க.
ஸோ ஆமா, நான் உணர்ந்திருக்கேன். மனிதர்கள்லாம் ஒன்றும் பெரிய விஷயமே கிடையாது. ஃபேமிலியில கண்டிப்பா எல்லா பிரச்சனைகளும் வரும் போகும் தான். ஆனா அதை எப்படி நம்ம வந்து இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை அப்படின்ட்டு நம்ம நினைக்கிறோம். அந்த மைண்ட் வந்து எனக்கு ஃப்ரெஷ் ஆனதே இவங்களை வணங்கின பிறகுதான்.
கண்டிப்பா
இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இவங்களை பார்க்கும்போது இவங்க நம்மளுக்கு கண்டிப்பா அந்த நம்பிக்கையை கொடுப்பாங்க, தைரியத்தை கொடுத்துருக்காங்க, சந்தோஷத்தை கொடுத்துருக்காங்க.
எல்லாமே கொடுப்பாங்க, கொடுத்துட்டே இருப்பாங்க, இனியும் கொடுப்பாங்க.
எனக்கு ஆமா, எனக்கு கொடுத்துருக்காங்க
ஸோ அது நடக்கும் நானும் வேண்டிக்கிறேன்.
கண்டிப்பா. Thank you, thank you.
ரொம்ப நன்றிங்க. Thank you.
அம்மா வந்து எங்கள் வீட்டுக்கே தரிசனம் திஷ்டாந்தரமாக எங்களுக்கு வீட்டுக்கே வந்திருக்கு, வராங்க.
ஓ, அருமை அருமை.
அது வீட்டுக்கே வராங்க, எங்களுடைய கஷ்டங்களை வந்து தீர்த்து வைக்கிறாங்க. அதனாலே எனக்கு இவங்க மேலே பெரிய, ரொம்ப பெரிய பக்தி, அலாதி பிரியம், அலாதி பெரிய பக்தி, அதனால் சந்தோஷம்.
அலாதி பிரியம். சந்தோஷம்.
அதனால் எங்களுடைய இந்த ப்ரெக்னென்ட் குழந்தை வந்து நல்ல முறையில் ப்ரெக்னெண்ட்டாக நல்லது அம்மாவே வந்து எல்லா ஆசீர்வாதம் எல்லாமே பண்ணி எங்களுக்கு எல்லா ஆசைகளும் வழங்கினாங்க.
அம்மாவே வருவாங்க.
அதனால தான் இவ்வளோ தூரம் நாங்கள் வந்திருக்கோம்.
கண்டிப்பா
அதில் ரொம்ப அம்மாவுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம். ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
கண்டிப்பா அம்மா பார்த்துப்பாங்க, நல்லதே நினைக்கும், நல்லதே நினைப்போம்.
அம்மா பார்த்து நல்ல.